இனிப்பு சோளம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள். இது உங்கள் ஆரோக்கியத்தை மாற்றும். இனிப்பு சோளம் உங்கள் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. இது உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் ஆன்டிஆக்சிடென்ட்ஸு நுரையீரல் மற்றும் இதயம் நலத்திற்கு உதவுகின்றன. இனிப்பு சோளம் உங்கள் தோலுக்கு பொலிவு சேர்க்கிறது. இதில் நிறைந்துள்ள நாருசத்து ஜீரணத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனை தவிர்க்க உதவுகிறது. இனிப்பு சோளத்தில் உள்ள இ வைட்டமின் ஏ மற்றும் லூட்டீன் லூட்டெயின் கண்கள் மற்றும் தோலுக்கு பலம் தருகின்றன. இதில் உள்ள தியாமின் தயமின் மூளை நினைவாற்றல் மற்றும் செயல்திறனை உயர்த்த உதவுகிறது. இவ்வளவு சத்துக்கள் கொண்ட இனிப்பு சோளத்தை உங்கள் உணவில் சேர்க்க மறக்காதீர்கள்.